இந்த காஸ்டியூமும் இந்த ஹேர் ஸ்டைலும் வேற யாராவது போட்டு வந்தாங்கன்னா நன்னு படத்துல ஒரு பேய் மாதிரி தான் இருப்பாங்க ஆனா அவங்கள பாருங்க எவ்வளவு திரிக இவளுக்கு நைன் தர மாட்டா இருக்கீங்க அனுஷ்கா காணும் அனுஷ்கா வரலையா ஏ அதை விட முக்கிய இதில் அவனை பத்தி நீங்க பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும் அதுக்கு தான் அவன் ஏதோ ஒன்று பண்றான் அது கண்டுக்காதீங்க எல்லாருக்கும் வணக்கம் ஆல்ரெடி ரெண்டு மணி நோக்கி போயிட்டு இருக்கோம் நிறைய பேர் பசிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் அதுல சேஸ் மாதிரி மாம்சல சுகர் பேஷண்ட் வேற மாத்திரை போடுற டைம் ஆகிட்டு இருக்கோம் ஸோ அதனால் நான் ஸ்டெயிட்டாக சக்ஸஸ் மீட் நன்றி அப்படின்றது நம்ம ப்ரொடியூசர் விஸ்வாசாரில் ஆரம்பித்து ப்ரொடக்ஷனில் டீ கொடுக்கிற தம்பி வரைக்கும் நம்ம எல்லார் பேருமே சொல்லி ஆகணும் ஏன்னா எல்லாருடைய உழைப்பும் தான் இந்த படத்தினுடைய சக்ஸஸ் இந்த இல்லை என்னுடைய எல்லா படங்கள்லேயுமே என் கூட நடிச்சவங்க எல்லாருமே இருப்பாங்க எல்லா படங்களும் வித்தியாசமான கேட்டஸில் கண்டிப்பாக கூட ட்ராவல் பண்ணுவாங்க ஸோ அது கண்டிப்பாக உறுதி அதுக்கப்புறமா ஹீரோயின் அவங்க என் கூட இருப்பாங்களான்றத நான் டைரக்டர்கிட்ட கேட்கணும் அடுத்த படத்தில் சொல்லிவிட்டாங்கண்ணா சொல்லுங்க சரி அடுத்த படத்தில் அப்போது இந்த படத்தில் நானும் மேக்கா கேஷன் தான் மறுபடியும் பண்ணுறோம் சீன்ஸ் மட்டும் கொஞ்சம் டெவலப் பண்ணி வைப்பா ஸோ எல்லாருக்கும் ஒன் செகண்ட் நன்றி நான் சொல்லிக்கிறேன் ஆல்ரெடி டைம் இல்லை நீங்கள் ஏதாவது நீங்கள் பேசுகிறதா இருந்தால் கொஷினன்ஸ் எதுனா இருந்தால் நம்ம கொஞ்சம் ஃப்யூ கொஸ்டின்ஸ் மட்டும் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம் வந்துட்டிங்களா தலைவா ம் இல்லை தெற்குப்பட்டி தென்ராசு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒன்று யோசித்து வச்சுருந்தோம் ஆக்சுவலாக வடக்குப்பட்டியிலேருந்து அந்த சைடு போயிட்டோன்னு பட் இப்போது அதை விட வேறு ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கிறதுனால இது கண்டிப்பாக பண்ணால் பண்ணுவோம் இல்லை அது நீங்கள் பார்க்குறவங்க தான் முடிவு பண்ணிக்கணும் ஆத்திகிராக பார்த்தீங்கன்னா இது அவர் ஆத்திகர் படமாக தெரியும் நாத்திகராக பார்த்தீங்கன்னா இது ஒரு நாத்திகர் படமாக தெரியும் ஏன்னா மக்கள் வந்து ரெண்டுமே மிக்ஸடு எல்லாருமே கலந்து வந்து சினிமா என்ஜாய் பண்ணுன்றதுனால அப்படி ஒரு கிளைமேக்ஸாக டேரக்டர் வச்சுருக்காரு நீங்கள் ஆத்திகிரா நாத்திகராக அப்ப சாமி படம் தான் ஹீரோயின் உங்க படம் எல்லாத்துலயுமே பிரமாதமா இருப்பாங்க இந்த படத்துலயும் பிரமாதமா இருப்பாங்க இருக்காங்க ஆனா வந்து அவங்களோட ஒரு நல்ல ஒரு டூயட்டோ இல்ல லவ் சீனோ இல்ல அதை கேட்டீங்க அடுத்த படத்துல இந்த படத்துல காமெடி எல்லாமே எக்ஸ்ட்ரா ஜனரஞ்சகமா பிரமாதமா இருந்தது அந்த விஷயம் எங்களோட அந்த ஃபீலிங்கும் இல்லை உங்களுக்கு இது நான் எழுதி கொடுத்து கேட்ட மாதிரியே இருக்கும் யாருன்னா பார்த்தாங்கன்னா இவன் மனசில் இருக்கிறதுலாம் அவங்க கேட்காமல் இல்லை இப்போ நான் சொல்றேன் இந்த காஸ்ட்யூமும் இந்த ஹேர் ஸ்டைலும் வேற யாராவது போட்டு வந்தாங்கன்னா நன்னு படத்தில் ஒரு பேய் மாதிரி தான் இருப்பாங்க ஆனால் அவங்கள பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்காங்கன்னு இவங்களோட எந்த சீனுமே இல்லை தான் நான் தான் கேட்டேன் காத்துக்கிட்டேன் உங்களை பேர் தான் வச்சிருக்கேன் ஆனால் இந்த ரசனம் மாட்டேது நான் என்ன பண்ணுறது அதனால் அடுத்த படத்தில் கண்டிப்பாக வச்சிருக்கார்த்தி கேட்டுங்க அவங்க கேக்குறாங்க நான் கேக்கலைங்க அதான் காமிச்சிருக்கேன் கண்ணாத்தா கோவில் இல்லை இல்லை நீ இந்த கொஸ்டினை வேற மாதிரி மீன் பண்ணி கொண்டு போகிற போல் அந்த மாதிரி எந்த கோவில் எதையுமே நம்ம வந்து இது பண்ணல எந்த கோவிலாக இருந்தாலுமே அதை வச்சு கடவுளை வச்சு காசு பண்ணுறவங்க மேலே தப்பு அதே மாதிரி அந்த கடவுள் நம்பிக்கையை வச்சு அரசியல் பிரச்சனை பண்ணுறதும் தப்பு அப்படின்றதான் காமிச்சிருக்கோம் உனக்கு எப்படி தோணுது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இருக்குது இல்லாதவங்களுக்கு இல்லை ஸோ அதனால அவங்க ரெண்டு பேருக்குமே அது பொதுவாக தான் வச்சுருக்கோம் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இருக்குது நான் சாமி கும்பிட்றவன் நான் ஆன்மீகவாதி நான் வந்து கடவுள் நம்பிக்கை உடையவன் இப்போ கூட கயிரில் கயிறு இருக்கேன் அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இருக்குது இல்லாட்டி நான் சூளை வச்சுட்டு நிற்கவே மாட்டேன் அதனால சார் இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் அந்த முன்னாடியான அவர் கேட்டார் அந்த இஷ்யூ அது மக்களுக்கு கிளியர் ஆயிடுச்சுன்னு நம்புகிறீங்களா ஆமாம் இல்லைன்னா இது வந்து வெற்றி படமாக இருக்காது யாருமே சிரிச்சிருக்க மாட்டாங்க கைத்தட்டி மா கைத்தட்டியிருக்க மாட்டாங்க ரிவ்யூஸ் நல்லா வந்திருக்காது நீங்கள்லாம் வந்து பார்த்துட்டு பாராட்டி எழுதியிருக்க மாட்டீங்க நீங்களே இந்த கேள்வி இப்போ இப்போ கேட்டிருப்பீங்களா வேறு ஏதாவது தான் எழுதியிருப்பீங்க அதனால் அது மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க மக்களுக்கு வந்து புரிஞ்சிடுச்சு இவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க அதுவும் இந்த கன்டென்ட் இன்றைக்கி காமெடி பொறுத்த வரைக்கும் ஹாரர் காமெடி அப்புறம் வந்துட்டு ஃபேமிலி காமெடி இப்படி நம்ம லவ்வு ராம் காமெடிலாம் போகலாம் ஆனால் ஒரு சோஷியல் காமெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் டைரக்டரால் ஈஸியாக பண்ணவே முடியாது ஏன்னா சோசியல் கண்ணாட்டில் கை வைக்கும் போது ரொம்ப பார்த்து வைக்கணும் ஏன்னா ரெண்டு விதமான ஆட்களுமே இருப்பாங்க ஸோ அது ரொம்ப காத்துக்கு பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்ணனால ரெண்டு விதமான ஆடியன்ஸுமே என்ஜாய் பண்ணுறாங்க நாத்திகரம் என்ஜாய் பண்றாங்க ஆத்திகிரம் என்ஜாய் பண்றாங்க சோ அதுக்கு உண்மையிலேயே டைரக்டர் தான் நம்ம பாராட்டு சொல்லுவோம் அதே மாதிரி கூல் சுரேஷ் கூல் சுரேஷ் இந்த கண்ணாடி நீங்க கொடுத்ததா தான் சொன்னாரு அதுக்கு அந்த கருப்பு பாயிண்ட் அடிச்சிருக்கலாம் வர உண்மைதான் இதோட அந்த கண்ணாடி யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க திருப்பி நீ வாங்கி யூஸ் பண்ணி பர பண்ண மாட்டேங்கல அது அவன் அப்படிதான் பிக் பாஸ் ஒருத்தருகிட்ட ஒரு ட்ரெஸ் வாங்கி வந்திருக்கான் அவங்க பேர்லாம் சொல்ல மாறந்துட்டான் கண்ணாடி மட்டும் சொல்லிட்டா இவர்கிட்ட இருந்து வாங்கினுட்டு அவனை பத்தி நீங்க பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும் அதுக்கு தான் அவன் ஏதோ ஒன்று பண்றான் அது கண்டுக்காதீங்க அண்ணா ம் ஆமாம் அது ஃபஸ்ட்டு அந்த ஒரு இஷ்யூ ஆச்சு அதுக்கப்புறம் அது ஒரு பாலிட்டிக்ஸாக மாறிச்சு இப்போ நம்ம படம் எடுத்தது எல்லாரும் மறந்து கவலை மறந்து சிரிக்கணும் அது ஒரு பிரச்சனையாக ஒரு பாலிடிக்ஸாக மாறும்போது எதெல்லாம் நமக்கு தேவையில்லை அதை நம்ம ஸ்மூத் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை விட்டுட்டோம் வேண்டான்ட்டு ஆமாம் அதில் என்னென்ன இருக்கு ஆமாம் ஆமாம் அதில் ஒரு ஹீரோயின் கிடச்சிட்டாங்க இன்னொரு ஹீரோயின் மட்டும் கிடைக்கல கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம் எங்க பத்திரிகை உலகின் இருக்கீங்க அனுஷ்கா காணும் அனுஷ்கா வரலையா அதை விட ஆ இல்லை எனக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் படம் பார்த்துட்டு வாழ்க்கையில் ரொம்ப இறுக்கமாக இருக்கங்க ரொம்ப சோகமாக இருக்கும் ரொம்ப பிரச்சனை மேபி சைக்காட்டிக் டாக்டர் ரெண்டு மூணு பேர் எனக்கு அவங்க பேஷண்ட்ஸ்க்கு மெயினாக இந்த ஷோஸ் எல்லாம் போட்டு காமிச்சிருக்காங்க ஏன்னா இன்றைக்கி மக்கள்கிட்ட ரொம்ப இறுக்கம் தான் இருக்குது எல்லாருமே முகத்தில் ஒரு சோகம் ஒரு ஒரு சந்தோஷமே இல்லை அட்லீஸ்ட் நம்ம கடவுள் ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கேன் நான் என்னோடய சின்ன வயசில் ஆரம்பிக்கும் போது என் கூட இருக்கிற எல்லாரும் நான் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பேன் அதுக்கு அது வந்து பாலாஜந்தன் சொன்னோட சேர்ந்தேன் அப்போ அவர் வந்து பாப்பா என் கூட டிவியில் நடிப்பான்னு எனக்கு கூப்பிட்டு வந்தார் அப்புறம் அந்த காமெடி பார்த்துட்டு சிம்பு கூப்பிட்டு எனக்கு மண்மதில் சான்ஸ் கொடுத்தார் ஸோ என்னுடைய நோக்கம் எதுவா இருந்துச்சுன்னா என்ன இருக்கிறவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும் சிரிக்க வைக்கணும் அது கடவுள் எனக்கு ஒரு லைஃப் கொடுத்தாரு சினிமான்னு அப்போ அதை நம்ம செய்யணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கமாக இருக்கு அதை தான் நான் போயிட்டு இருக்கேன் என்னுடைய படங்கள்னால நீங்க வந்து சிரிக்கலாம் கவலையை மறந்து என்ஜாய் பண்ணலாம் இது மட்டும் தான் சொல்லுங்க சொல்லுங்க சூப்பரா இருக்கு ஆனா வந்து கட்சி விட நல்லா இருக்கு

சந்தானம் சார் அதே மாதிரி முன்னாடிலாம் நீங்கள் ஹீரோவுக்கு நண்பராக வர்றப்போ கூட உங்களையே பார்த்துட்டு இருக்கணும்னு தோணும் இப்போ நீங்கள் ஹீரோ ஆன பிறகு உங்க கூட இருக்கிறாங்களா பெஷேஸ் மாறன் ஏ ரவி மரியா சார் கூல் சுரேஷ் இவங்களெல்லாம் அவங்களுக்கும் ஸ்பேஸ் கொடுத்து நடிக்கிற மாதிரி தெரியுது இந்த மாற்றம் எதனால எப்பயிலிருந்து நடந்தது இல்லைண்ணா இப்போ ஒரு ஒரு காமெடின்னா அந்த காமெடி நடக்கிறதுக்கு மற்றவங்க சுற்றி இருக்கிறவங்க அதுக்கு ஆக்ட் பண்ணணும் அதுக்கு ஸ்பேஸ் தரணும் நானும் பேசுவேன் காமெடி அவரும் பேசுவார் இவங்களும் பேசுவாங்கன்னா அது சண்டை மாதிரி ஆகிடும் அதனால தான் நிறைய படத்தில் நிறைய காமெடியன்ஸ் இருப்பாங்க ஆனால் காமெடி ஒர்க் அவுட் ஆகாது என்ன ஆகுனால் சண்டை மாதிரி ஆகிடும் என் மேலே பஞ்சு முடியணும் இல்லை நான் தான் பஞ்சு பேசுவோம் அப்படி அது பண்ணக்கூடாது அங்கே ஒருத்தர் செட்டுலாம் ப்ளே பண்ணும் மற்றவங்க அது யார் பண்ணுறாங்களோ அவங்க கொஞ்சம் பண்ண வைக்கணும் அப்போ தான் காமெடி ஒர்க் அவுட் ஆகும் ஸோ அதை நான் இந்த படத்தில் பண்ணேன் இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் வர படங்களே அதான் நான் பண்ணுவேன் என்னுடைய ரோல் நான் பண்ணிவிட்டு சுற்றி காமெடியன்ஸ் அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுத்து ஒர்க் பண்ணுறது ஸோ இதுதான் காமடியோட ஃபார்முலாவே நான் ஒன்னு சொல்றேன்னா அதுக்கு நீங்க அமைதியா இருந்தா தானே சிரிப்பு வரும் நீங்களும் நானும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தா அப்படி இருக்கும் ஸோ அது அந்த ஒரு ரூல் தானே சார் இப்ப ரஜினி சார வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க சங்கின்னு விஷயம் சொன்னாங்க சார் யா யாருங்க சார் அம்மை அம்மை கேட்டு முடியுமா அங்க யாரு கேளு நீங்க கேளுங்கண்ண ஈவே ராமசாமி நம்ம எங்கேயும் மென்ஷன் பண்ணலண்ணே இல்லைண்ண படம் படம் பார்த்தீங்களேண்ணே படத்தில் அந்த பையன் கிட்ட வந்துட்டு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு ஒன்று சொல்லுவாங்க அவங்க அம்மா அதாவது கடவுள் அவங்க நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் பாலம் செய்கிறேன் நான் எப்படி கடவுளை நம்புறதுன்னு அவன் சொல்லுவான் அதுதான் அந்த கேரக்டர் கேட்பார் நம்ம ஜம்புலி ஜெகன் கேட்பாங்க இது வந்துட்டுண்ண நம்ம வந்து இல்லைண்ணா இப்போ வந்துட்டு நீங்கள் குப்புசாமி கந்தசாமி அந்த பேர் வேணாலும் வைக்கல நம்ம படத்தில் ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமின்னு வச்சதுக்கு காரணம் என்னென்னா டைரக்டர் வந்து கவுண்டமணி சாரோட ஃபேன் நானும் அவரோட ஃபேன் டிக்கி டிக்கிலோனான்றது அவரோட அதே மாதிரி வடக்குப்பட்டி ராமசாமின்றது கவுண்டமணி சாரோட டைலாக்கு இதுக்கப்புறம் நான் ஆர்யா நடிக்க போகிற படத்துக்கும் கவுண்டமணி சார் டயலாக் தான் வச்சுருக்காங்க இதே இந்த ஒரு டயலாக் வராமல் இந்த நான் சொன்ன இந்த காரணங்கள்லாம் இல்லாமல் திடீர்னு நீங்கள் ராமசாமி ஏன் வச்சீங்கன்னு கேட்டிங்கன்னா அது சரியாக இருக்கும்

ஆக்டரை சொல்லியிருந்தாங்க அதுக்கப்புறம் நீ அந்த ஈவேரா மேட்டர் எடுத்து வந்து உங்களையும் வந்து சங்கின்னு சொன்னாங்க அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா உங்களுக்கு சங்கின்றது என்னங்க இப்போ நான் கூட ஆறாவது நான் வந்து ஆறாவது இல்லை நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தேன் அந்த பொண்ணு பேர் சங்கி தான் நான் சங்கி சங்கின்னு தான் கூப்பிடுவேன் அதுக்காக சங்கி ஆயிடுமா என்னங்க இருக்கு நெக்ஸ்ட்டு ஓகே சார் அதே டயத்தில் இப்போ ஒரு கேள்வி இதான் நேர்கள் ரவி சார் பேசுகிறப்போ வடக்குப்பட்டி ராமசாமிக்கு சலாம் போடுங்கன்னாரு லால் சலாம் ரிலீஸ் ஆயிருக்கு அடுத்த வாரத்தை நோக்கி போறதுனால அந்த டேலங்க யூஸ் பண்ணாரா தெரியலீங்களா சாருடே தான் கேட்கறான் அவர் என்ன மீனிங்ல சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா முடிச்சது லாஸ்ட் ஃபஸ்டி நான் தேவை அம்மா அழகுன்னு யார் சொன்னது நானா டைரக்டரா இல்ல இல்ல கண்டிப்பா ரெண்டு பேருமே அழகு தான் சோ அதனால ரொம்ப சந்தோஷம் எல்லாருமே சந்திச்சதுல ரொம்ப இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து இந்த ஒரு வெற்றி நிக் வெற்றி சக்ஸஸ் மீட்டுக்கும் சப்போர்ட் இருக்கோங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது யாரெல்லாம் சிரித்து இந்த படம் பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு சமமான ஒரு விஷயம் ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மனமாக தான் நன்றி நன்றி தேங்க் யூ தேங்க்ஸ்